Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இந்த கிளி ஜோஷியம், கை ஜோஷியம் அப்படின்ற மாதிரி முக ஜோஷியம் பார்க்க தெரியும் போல இருக்கு. அதுவும் நம்ம பவித்ரா, தர்ஷிகா, நம்மளோட அருண், இவங்க எல்லாருக்குமே வந்து முத்துக்குமரோட முகத்தை பார்த்தாலே அட அப்பட்டமாக தெரியுதே, முத்து என்ன நினைக்கிறாருன்றதா மூஞ்சில தெரியுதே அப்படின்ற மாதிரி முத்துவை டாமினேட் பண்ண நமக்கு ஒரு டைம் கிடச்சிருச்சு. அவன் எப்போதும் அவன் பேசிட்டு இருப்பான், நம்ம கேட்டு ஆமா சாமி போடுவோம். இன்னைக்கு அவனை அடிக்கிற ஒரு டைம் கிடச்சிருச்சு, நம்ம செய்வோண்டா அப்படின்னு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்றும் நீங்களாம் கிழிக்க முடியாது, லிட்டரலி நீங்களாம் ஒன்றும் கிழிக்க முடியாது. எஸ், அவராக இந்த இடத்துல இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணார். சூப்பராக இருந்துச்சு. சீரியஸ்லி அவர் ஃபன் பண்ணது. நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் சைக்கிள் அந்த இதை பெடல் பண்ணாலுமே அது எப்படி சுற்றுது பற்றியா, நான் காலால் எப்படி கிருட்டு கிருட்டுன்னு சுற்றுறேன் பற்றியா அப்படின்ற மாதிரி அவர் ஃபன் பண்ணிட்டு இருந்தார். நல்லா தான் இருந்தது. நீங்கள் ரூல்ஸ் பேசுகிறேன் அப்படின்ற பேரில் 4 மணி நேரம் எடுக்கிறதுக்கோ, இல்லைனா வந்துட்டு நாங்கள் சண்டை போடுவோம், போராட்டம் பண்ணுவோம், நாங்கள் தொழிலாளர்களுக்காக நிற்போம், வெளி உலகத்தில் இருக்கிற தொழிலாளிகளுக்காக நாங்கள் பேசுவோம், என் உரிமைக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் ஓவர் ஆக்டிங் பண்ணி கிரிஞ்சாக நடிக்கிறதுக்கு அந்த மனுஷன் ஏதோ ஃபன்னாக பண்ணார். எஸ், நல்லா தான் இருந்தது. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்துட்டு ஒரு தடவை ஃபுல்லாக பெடல் பண்ணாமல் கையில் ஒரு தடவை பெடல் பண்ணிட்டு விட்டுருவார். ஸோ இதனால டாய்லெட் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு கட் பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால ஒரு மீட்டிங் நடக்குது. பட் இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே அருண் திமிர் பேச்சு ஒன்று பேசினார். அது எல்லாரும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து புதுசாக மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ண 2 பேருக்கும் வந்து welcome கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பவி, அருண் இவங்களெல்லாம் welcome பண்ணாங்க இல்லையா? அப்போ அருண் எந்திரிச்சதுக்கப்புறம் ஸோ ஒரு சில விஷயங்களை களை பிடுங்கினதுக்கப்புறம் இங்கே வர்றது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதை வந்து அவர் நேத்தே மீன் பண்ணியிருந்தார். நேத்தே அருண் சொல்லும்போது அது முத்து அப்படின்ற ஒரு விஷ கிருமி, அவனை வந்து நம்ம எடுத்து வீசினதுக்கு அப்புறம் தான் அந்த இடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசினார். ஸோ முத்தும் அதை அட்ரஸ் பண்ணும்போது அவர் பிடுங்கிட்டாரு. களை பிடுங்கினதுக்கப்புறம் அவர் இந்த இடத்துக்கு வந்தது வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது தான் பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. நீங்கள் வந்து இப்படி வாஷ்ரூம் இனிமேல் யூஸ் பண்ண முடியாது அப்படின்றாங்களே. உடனே அருணுக்கு பயங்கர ஆனந்தம். அடடா, நம்ம மேனேஜர்ஸில் இருக்கோம், அவன் ஒர்க்கரில் இருக்கான், இப்போ அவனை செய்கிற நேரம் உங்கள் ஒருத்தரால் நீங்கள் பண்ணதுனால இத்தனை தொழிலாளிகள் நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ண வேலையை நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்க, அவமானப்படுத்திட்டீங்க, வெக்கப்பட வச்சிட்டீங்க, துக்கப்பட வச்சிட்டீங்க. இப்படிலாம் மூச்சு கட்டி பேசினாதான் மற்றவங்களுக்கும் ஆமா இல்லை நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சுற்றணும், இவன் என்ன வந்து இப்படி விளையாட்டு காமிச்சிட்டானே அப்படின்னு வெறுப்பாகணும் அப்படின்னு நினச்சார். ஆனால் அன்ஷிதா, த பாச பறவை இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முத்து இப்படி பண்ணும்போதே அவங்க பார்த்தாங்க. அதுவும் அருணும் பார்த்துட்டு வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஐயா இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு அருணும் சொன்னார். அன்ஷிதாவும், அதாவது முத்து இப்படி விளையாட்டா பண்ணும்போதே அன்ஷிதாவும் இங்கே இருந்தாங்க. அப்போ அன்ஷிதா, டே ஒழுங்கா பண்ணுடா அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லும்போது முத்து சொன்னார், சேச்சி நான் கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா, வீல் சுத்துனா போதும், தொடர்ந்து பண்ணணும் ஏதாவது இருக்கா, இதை நான் தான் சேச்சி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு போது அன்ஷிதா சொன்னாங்க, டே டே நிறுத்துடா, இதெல்லாம் நானும் ஃபர்ஸ்டே பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ இது இவங்க மட்டும், முத்து மட்டும் கிடையாது, இது அன்ஷிதாவும் பண்ணியிருக்காங்க, ராணாவும் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தடவை சுற்றி விட்டுட்டு அப்படியே இருக்குது.
அது நேற்று நைட்டெல்லாம் பண்ணாங்க, ஒரு சிலர் பண்ணாங்க. பேட்டரி மாற்றும் போதெல்லாம் வந்துட்டு அப்படிதான் சுற்றி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு விட்டாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஒரு 2-3 தடவை முத்துக்குமரன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமும் நடக்குறதுனால தான் பிக் பாஸ் அதை கட் பண்ணியிருக்காரு. பட் இதுதானேங்க சுவாரஸ்யம். அவர் சொல்கிறத கேட்டு நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்காக அங்கே தண்ணி வருது, வாஷ்ரூம் போகிறீங்க, குளிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க அப்படின்னா இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? ஏதோ ஒரு சுவாரஸ்யம் இன்னைக்கு வந்துச்சு இல்லையா? இன்னைக்கு எல்லாரோட முகத்திரைகளும் கிழிஞ்சிச்சு இல்லையா? யார் என்ன நினைக்கிறாங்க? முத்துக்குமரன் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முத்துக்குமரன் வீழுகிறான் அப்படின்னு போது எந்த அளவுக்கு அவனை ஏறி மிதிக்கணும்னு நினைக்கிறாங்களே. ஏன்னா இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. முத்து வந்துட்டு ரொம்ப ரியலைஸ் பண்றார், நம்ம விளையாட்டா ஒரு இடத்த எடுக்க போய் அதனால வாஷ்ரூம் கட் ஆகுது, தனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, தன்னால இத்தனை பேர் பனிஷ்மெண்ட் அனுபவிக்க போறாங்கன்னு போது அவர் ரியலைஸ் பண்ணி தான் அவர் வந்து அதை ஃபீல் பண்றார். ஃபீலிங்ஸ் அப்படின்னா என்ன? அழுகணுமா? எனக்கு புரியல. இவங்களாம் முகத்தை பார்த்தே முத்துக்குமரன் ஃபீல் பண்ணலாம், அவன் ஜாலியா இருக்கான் அப்படின்றாங்களே, என்ன அழுகணும்னு எதிர்பார்க்குறாங்க? இன்னொன்று என்ன அப்படின்னா, அவருக்கு பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா முயல் குட்டி மாதிரி 2 பல்லு நீட்டாக இருக்கும். ஸோ அதை அவர் வந்து மூடும்போது கண்ட்ரோல் பண்ணும்போது அவர் வாய் பார்க்கறதுக்கு அவை நேச்சுரலாகவே அவருக்கு சிரிச்ச முகம் மாதிரி தான் இருக்கும். அண்ட் அவரும் வந்துட்டு அதை ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மோரோவர் எல்லாரும் அவரை சுற்றி அடிக்கிறாங்களேன்ற ஒரு ஃபீலிங்ஸில் அவர் இருக்கார். அப்போ வந்து பவித்ரா ஆரம்பிக்கிறாங்க, அவர் ரியலைஸே பண்ண மாட்டாரு, ஒரு சாரி கூட கேட்க மாட்டார் அப்படின்னு. சாரின்றது ஒரு வார்த்தை, அவ்வளோதான். சாரி கேட்டுமா அப்படின்றது முக்கியம் கிடையாது, நம்ம அதை மனசார ஃபீல் பண்ணமா அப்படின்றது தான் முக்கியம். ஸோ தான் என்ன பண்ணுறது, நம்ம ஒரு விளையாட்டாக போனது தப்பாக போச்சுன்னு அவர் அமைதியாக இருக்காரு. அதை உடனே பவித்ரா அவர் ரியலைஸே பண்ண மாட்டார், அவர் சாரி கேட்க மாட்டார் அப்படின் போது முத்து உடஞ்சி அந்த இடத்துல எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, முத்து எப்போதுமே ஒரு இடத்த பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பார். அவர் அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் கான்செப்ட் இருக்கும்போதும் சரி, ரூல் பிரேக் பண்ணக்கூடாது, ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், தனக்கு பசிச்சாலும் சாப்பிடக்கூடாது, கேர்ள்ஸ் டீம்லேருந்து வாங்கி சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட்ல இருக்கிற ஒரு பர்சன். பட் தன்னால் தான் ஒரு ரூல் பிரேக் பண்ணிட்டு என்னால் இந்த ஒட்டுமொத்த வீடை பாதிக்குது அப்படின் போது அவர் அதை ஃபீல் பண்ணுறாரு. பட் பவித்ரா இருந்துட்டு அவர் ஃபீல் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் சௌந்தர்யா அவன் செஞ்ச தப்பை செஞ்சவனே சிரிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இதை தர்ஷிகா எடுத்து கொடுக்குறாங்க, அவரே சிரிச்சுக்கிட்டு இருக்கார், அவர் எங்கே சாரி கேட்பார் அப்படின்னு தர்ஷிகா சொன்னதுனால இது ஒரு மவுத் பீஸ் இல்லையா நம்மளோட சௌந்தர்யா. உடனே அவங்க இருந்துட்டு ஆமாம் அவனே சிரிச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம ஏன் பேசணும் அப்படின் போது, மேடம் நான் என்ன அழுகணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு இவர் கேட்டார். ஸோ அவங்க அப்படியே ஒவ்வொருத்தராக அவரை ப்ரொவோக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்ல எப்படி இந்த ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு, பிக் பாஸும் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு போது நம்ம ஜாக்லின், ஸோ நம்ம மதர் தெரேசா முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே நான் போய் சமைக்க போகிறேன், முத்து தான் பெடல் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இடத்துல மதர் தெரேசா என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, அவன் தப்பு பண்ணிட்டான், அவன் ரியலைஸ் பண்ணிட்டான், நம்ம அதை மறந்து மன்னிச்சு அவனை ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி மதர் தெரேசா ஒரு ஒப்பீனியன் சொல்லிட்டு அவனே மறுபடியும் பெடல் பண்ணட்டும், நான் போய் சமைக்க போகிறேன் அப்படின்னதும் தர்ஷிகா முடியவே முடியாது, அவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன் அதை ரியலைஸ் பண்ணணும், அதுக்குள்ளே அந்த தப்பை மறைக்கிற மாதிரி நீ அவனுக்கு வந்து மறுபடியும் அவனை பெடல் பண்ண சொன்ன அப்படின்னா அவன் எப்படி அதை ரியலைஸ் பண்ணுவான், அவன் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. ஸோ இங்கே தர்ஷிகாவுக்கு என்ன கோபம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ முத்து மேலே எவ்வளோ வன்மம் இருக்கோ அதை விட அன்ஷிதா மேலே இருக்கு. ஏன்னா அன்ஷிதா அண்ட் விஷாலுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அது தர்ஷிகாவுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அண்ட் இந்த முத்துக்குமரன் இஷ்யூ வரும்போது முத்து தப்பு பண்ணிட்டார், அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின் போது அன்ஷிதா அந்த இடத்துல வந்து என் மேலேயும் தப்பு இருக்குது. நான் யூனியன் லீடராக இருந்து என்கிட்ட இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும்போது நானும் இதை விளையாட்டாக தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ முத்து மேலே எவ்வளோ தப்பு இருக்கோ அதே மாதிரி என் மேலேயும் தப்பு இருக்குது அது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த இடத்துலேருந்து தர்ஷிகா பாயிண்ட், ஓ அன்ஷிதா நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணுறான், முத்துக்குமரன் ஒரு தப்பு பண்ணுறான், அதை நம்ம எல்லாரும் அட்ரஸ் பண்ணுறோம், அன்ஷி இங்கே நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணுறா இல்லையா, அப்போ நான் முத்துக்குமரனை போட்டு அடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவன் ஃபீல் பண்ண மாட்டான், அவன் சாரி கேட்க மாட்டான். ஃபீல் பண்ணி சாரி கேட்கணும்னா எப்படி தினமும் இவங்களும் விஷாலும் வந்துட்டு ஹக் பண்ணிக்குவாங்க, அப்படியே உரசி உரசி உட்காந்துக்கிட்டு பண்ணி சாரி கேட்கணும், இந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்கலாங்களா? எனக்கு புரியல. விஷால் வந்து ஹக் பண்ணி தான் எப்போதுமே சாரி சொல்கிறது, thanks சொல்கிறதெல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ எதிர்பார்க்குறாங்களான்னு தெரியல. அந்த வீட்டில் இதே தப்பை வேற யாராவது பண்ணியிருக்கட்டுமே, இந்த அளவுக்கு யாராவது பேசுவாங்களா? முத்துன்றனால தானே நீங்கள் எல்லாரும் இவ்வளோ பேசுறீங்க, ரொம்ப பர்சனலாக எடுத்துகிட்டு போறீங்க. பர்சனலாக அவர் அட்டாக் பண்ணுற மாதிரி அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் வேணும்னு பண்ணான், அவன் சாரி கேட்க மாட்டான், அவர் இதை பண்ணலை, அவரே தப்பு பண்ணிட்டாரு, ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். பட் அந்த இடத்துல அவரை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இதுதான் நம்மளோட தர்ஷிகாவுக்கு கோபம். அன்ஷிதா நல்லவ மாதிரி நடிக்கிறா, ஸோ எனக்கு அது பிடிக்கல, நான் இப்படி தான் சொல்லுவேன், அவன் விஷால் போகக்கூடாது, அவன் முத்து போகக்கூடாது, பெடல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஆனால் இதே தர்ஷிகா தான் அந்த ரவா லட்டு செஞ்சாங்க இல்லையா, விஷால் கிச்சன் டீம்ல இருக்கான், நாம வந்து கிச்சன் இன்சார்ஜ், அவன் கூட உரசிக்கிட்டே இருக்கணும்னா அங்கே தான் போகணும்னு கிச்சனில் போய் ரவா லட்டு பண்ணாங்க இல்லையா? அந்த ரவா லட்டு பண்ணி அது ஒரு பஞ்சாயத்து ஆகும்போது அன்ஷிதா வந்து கடைசியாக சொல்லியிருப்பாங்க, கேப்டன் இதுக்காக நீங்கள் எதுக்கு கேப்டன் உங்கள் பசில் எடுக்கிறீங்க, அந்த செஞ்ச லட்டு எல்லாம் அவளே சாப்பிடட்டும், அவள் யாருக்காக செஞ்சா, எல்லாருக்காகவும் செஞ்சா, ஆனால் யாருக்கும் இல்லாமல் அவளே சாப்பிடட்டும், அப்போ தான் அவள் ஃபீல் பண்ணுவா, கில்ட்டாக ஃபீல் பண்ணுவா அப்படின்னு அன்ஷிதா சொன்னாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணீங்க, நான் எல்லாருக்காகவும் செஞ்சுருக்கேன், ஆனால் என்னை மட்டுமே சாப்பிட சொல்லும்போது அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எனக்கு ஏன் அவன் இந்த அளவுக்கு என்னை காயப்படுத்தணும்னு நினைக்கிறா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அண்ட் உங்களோட பிரச்சனை வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க ஜெஃப்ரி கிட்ட, சரி கேப்டன் தெரியாமல் பண்ணிட்டாங்க தர்ஷிகா, அவங்களுக்காக நீங்கள் ஏன் கேப்டன் இதை பண்ணுறீங்க, விட்டுருங்க கேப்டன், இதை விட்டுருங்க அப்படின்னு எல்லாரும் தர்ஷிகாக்காக சப்போர்ட் பண்ணாங்கல்ல. அப்போ இந்த வாயெல்லாம் எங்கே போச்சான் தர்ஷிகாக்கு? இன்னைக்கு மட்டும் அவரை கார்னர் பண்ணணும், அவரை கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அப்போ அன்னைக்கேமா நீங்கள் உங்களுக்கு அது தோணலை? ஆமாம் நான் கில்ட்டாக ஃபீல் பண்ணும், எல்லா ரவா லட்டையும் நானே சாப்பிட்டுக்கிறேன், நான் ஃபீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. பட் ஜாக்லின் இல்லை அவன் ரியலைஸ் பண்ணுறான் அப்படின்றாங்க. பட் சௌந்தர்யா இவங்கெல்லாம் வந்துட்டு அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அவர் சிரிச்சதுக்கான காரணம் சிரிப்புன்றதை விட அவ்வளோ ஒரு வருத்தம். நம்ம கீழே விழுகிறோன்னு போது நம்மளை எத்தனை பேர் குத்துறதுக்கு நிற்கிறானுங்க அப்படின்னு நினச்சி என்ன உலகண்டா இது அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் கொடுத்தார். அதுதான், அது வந்து அவரோட ஏக்கத்தின் வெளிப்பாடு, அவரோட வருத்தத்தின் வெளிப்பாடாக இருந்தது. அதை பார்த்தோன்னே எல்லாரும் அவன் சிரிக்கிறான் சிரிக்கிறான், ஏண்டா உங்களுக்குலாம் உண்மையாகவே ஒருத்தர் சிரிக்கிறக்கும் ஒருத்தர் வழியில் அவனோட உணர்ச்சியை காட்டுறதுக்கும் வித்தியாசம் தெரியாதா? பட் இதுதான் பாயிண்ட் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளோட ஜாக்லின் நான் சமைக்க போகிறேன், முத்து தான் பண்ணணும் அப்படின்ட்டாரு. பட் தர்ஷிகா இருந்துட்டு அப்படி நீங்கள் சமைச்சிங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன், அவன் பெடல் பண்ணி தான் நீங்கள் சமைச்சிங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு, சாப்பிடாம பட்னி கடவுனை யாரும் சாப்பிட சொன்ன அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சரி நீங்கள் சாப்பிட வேணாம் அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல எப்படி ஆயிடுச்சுன்னா முத்து பெடல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. முத்து பெடல் பண்ணலாம்னு 4 பேர் சொல்றாங்க, முத்து பெடல் பண்ண வேண்டாம் 4 பேர் சொல்றாங்க. இந்த கான்ட்ரவர்சி இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ அன்ஷிதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, முத்து பெடல் பண்ணி நீங்கள் சமைச்சாதான் நான் சாப்பிடுவேன், வேறு யாராவது பெடல் பண்ணி கேஸுக்காக வேறு யாராவது பெடல் பண்ணி சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்களோட பிடிவாதத்தை காட்டுறாங்க. இந்த இடத்த பியூராக அவங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. நடுவில் முத்து ஒரு பகடக்காயாக தர்ஷிகாவும் அன்ஷிதாவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஆல்ரெடி ஒரு கோல்டு வார் இருக்குது. அந்த கோல்டு வாரில் நீ உன்னை நல்லவளா காட்டிக்க ட்ரை பண்ணுறியா, முத்துக்காக நீ வரியா, அப்போ முத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு தர்ஷிகா. அண்ட் தர்ஷிகா சொன்னால் நான் கேட்கணுமா அப்படின்னு இங்கே அன்ஷிதா நடந்துக்கிறாங்க. பட் இங்கே ஜாக்லின் இருந்துட்டு இல்லை அவர் பண்ணட்டும் அப்படின்னாங்க. அப்புறம் உள்ளே போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவெல்லாம் ஃபீல் பண்ணி தான் சொன்னான். மறுபடியும் வந்து ஜாக்லின் கேட்குறாங்க முத்து கிட்ட, நீ சிரிச்சியாடா, எல்லாரும் நீ சிரிச்சேன்னு சொல்கிறாங்கன்னு போது நான் வருத்தப்பட்டேன் ஜாக்லின், நான் எப்படி சிரிப்பேன், என்னால் இந்த வீடே கஷ்டப்படும் போது எனக்கு சிரிப்பு வராது, ஆனால் நான் விழுந்துட்டேன் போது எனக்கு இத்தனை பேர் சுற்றி அடிக்கிறதுக்கு இருக்கீங்களான்னு நினைக்கும் போது நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொன்னதும் ஜாக்லின் அதை உள்ளே போய் சொல்லிட்டு நான் கேட்டுட்டேன், அவன் ஃபீல் பண்ணுறான். அது வந்து ஜாக்லின் அண்ட் மஞ்சரி ரெண்டு பேருமே அவருக்கு சப்போர்ட்டிவாக நின்னாங்க, அவன் ஃபீல் பண்ண தான் செஞ்சான் அப்படின்னு. ஸோ அதனால் அவரே பெடல் பண்ணட்டும் அப்படின்ட்டாங்க. பட் தர்ஷிகாக்கெலாம் செம்ம காண்டு. தர்ஷிகா சொல்கிறாங்க, நான் என்ன பேசினாலும் இவனுங்க எதுவும் கேட்க போகிறதில்ல, எப்படிமா கேட்பானுங்க, நீ 2 நாளாக மேனேஜராக என்ன கிழிச்ச, அவன் கூட உட்காந்து ஒட்டி உரசிக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும், என் பர்த்டே வருது நீ விஷ் பண்ணுவியா, நீ நைட்டு ஏன் என் பக்கத்தில் வந்து படுத்துக்கல, நீ நைட்டு போயிட்டு நான் கூப்பிடும்போதும் போய் ஏன் ரஞ்சித் சார்னாட்ட பேசிகிட்டு இருந்தேன், இப்படின்னு தான் நீ சண்டை போட்டுட்டு இருந்தே தவிர நீ எங்கே மேனேஜராக என்ன ஒர்க் பண்ண? ஆனால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்றதுக்காகவே மேனேஜரை விட்டு போகக்கூடாதுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் என்ன பண்ணணுமா? அண்ட் அடுத்தா அருண், அவனுக்கெல்லாம் செம்ம காண்டு, ஐயோ அவனுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதாவது பனிஷ்மெண்ட் அப்படின்றது வந்து இவனுங்கெல்லாம் என்ன எதிர்பார்க்கனா அவன் அப்படியே கில்ட் ஃபீல் அவனுக்கு வரணுமா. முத்து அவரே பெடல் பண்ணார் அப்படின்னா அவர் ஜாலியாக அதை அக்செப்ட் பண்ணிக்குவாராம். அவருக்காக பனிஷ்மெண்ட்டை இன்னொருத்தர் அனுபவிக்கும் போது அதை பார்த்து அவர் வருத்தப்படணுமா. ஏண்டா நேற்று நீ தாண்டா சொன்ன தொழிலாளிகளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன், தொழிலாளர்கள் வருத்த கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒருத்தர் கஷ்டப்படும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது பெடல் பண்ணும்போது அப்படின்னு டைலாக் அடிச்சு இல்லையா? இப்போ முத்துக்குமரனுக்காக இன்னொருத்தர் பெடல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நாங்கள் சமைச்சு முடிக்கிற வரைக்கும், சமைச்சு முடிச்சோம் நாங்கள் எப்போ சொல்கிற வரைக்கும் பெடல் பண்ணணும்னு ஜாக்லின் சொல்லிட்டாங்க. அப்போ அத்தனை நேரம் அவருக்காக இன்னொருத்தர் கஷ்டப்படுறது உனக்கு ஓகே. அப்போ இன்னொருத்தர் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு முத்து வருத்தப்படணும், அவன் குற்ற உணர்வில் இருக்கணும், அதை பார்க்கணும் தானே நீ ஆசைப்படுற. உனக்குலாம் என்ன மைண்ட் செட், உன்னை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அக்கா அருண்லாம் அப்படி ஒரு பக்கா நடிப்பு. நேற்று சொல்கிறாரு, ஒருத்தர் சமைக்கிறாங்க, ஒரு 1.5 மணி நேரம் சமைக்கிறாங்கன்றதுக்காக எப்படி மேடம் ஒருத்தர் பெடல் பண்ண முடியும் அப்படின்னு நேற்று ஒரு உழைப்பாளியாக இருக்கும்போது சண்டை போட்ட அருண் இன்னைக்கு முத்து பண்ணுற தப்புக்காக, முத்துக்காக இன்னொருத்தன் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கட்டும், முத்து அதை பார்த்து வருத்தப்படட்டும், குற்ற உணர்வு படட்டும் நினைக்கிறாருன்னா அவர் மனசுல எவ்வளோ வெஞ்சன்ஸ் இருக்கு. அண்ட் இதில் வந்து அவருக்கு ஜாக்லின் மேலே கோபம் வருது, ஜாக்லின் தன்னை நாலு காட்டிக்கிறதுக்கு நடிக்கிறா அப்படின்னு அவரு. இந்த விஷால் பொறுக்கி இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மீட்டிங்கில் உட்காரும்போது மச்சான் பரவாயில்ல மச்சான் அப்படின்றாரு. அங்கே பாயிண்ட்டும் எடுத்து கொடுக்குறாரு. இந்த பிரச்சனைலாம் முடிச்சு நம்ம முத்து பெடல் பண்ணிட்டு இருக்கும்போது அவனை பற்றியா அவன் எப்படி பண்ணுறான், நாளைக்கு நாங்களும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு நாங்கள் வந்து பெடல் பண்ணுறோன்னு சொன்னால் ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருண் கிட்ட பேசுகிறாரு. அப்புறம் போயிட்டு சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாரு. அப்போ நாளைக்கு நாங்களும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு பெடல் பண்ணணும்னா நாங்களும் வந்து தப்பு பண்ணிட்டு நாங்கள் பாட்டு வீட்டுக்குள்ளே ஜாலியாக ஓடி போயிட்டு வந்து நாங்கள் பெடல் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி. அது உன் திறமை, நீ ஏதாவது ஒரு சுவாரஸ்யமாக பண்ணு, சும்மா எப்போ பாரு தர்ஷி அன்ஷி அப்படின்னு சுத்தாமல் நீ ஏதாவது சுவாரஸ்யமாக பண்ண வேண்டியது தானே. இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு தானேப்பா அன்ஷிதா, அன்ஷிதா உன் ஃப்ரெண்டு தான், அங்கே யூனியன் லீடராக இருக்காங்க இல்லையா, நீ அப்போவே அன்ஷிதா கேட்க வேண்டியதானே? நீ அவ்வளோ தைரியமானவனாக இருந்தா அன்ஷி நீ பண்ணுறது தப்பு, இப்போ நீ முத்துக்கு சப்போர்ட் பண்ணாத, அவன் கில்ட்டாக ஃபீல் பண்ணட்டும் விடுன்றதை அன்ஷி கிட்ட சொல்லியிருக்கலாமே. அந்த தைரியம் கூட இல்லாத ஒரு தொடநெடுங்கி கோழை தான் இந்த விஷால். பட் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, பின்னாடி போய் எல்லார்ட்டையும் எப்படி அவன் பண்ணலாம், அவனுக்கு அவனை மாதிரி நாங்களும் தப்பு பண்ணிட்டு நாங்கள் பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு ஓவர் ஆக்டிங் விட்டுட்டு இருக்கான். ஸோ ஒரு பாயிண்ட்ல முத்து புரிஞ்சுக்கிட்டார், தான் தப்பு பண்ணுறது, அதுக்கு பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு, அதெல்லாம் ஓகே, என்ன பனிஷ்மெண்ட்னாலும் நான் ஓகே, ஆனால் நான் விழுந்துட்டேன் அப்படின்னா என்னை உடைக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்களா அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். யார் யார் என்னை எந்த இடத்துல வைக்கிறாங்க, என்னை எப்படி பார்க்குறாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. ஸோ டெஃபினட்டாக இது அவரோட கேம் பிளானாவே கூட இருந்துட்டு போகட்டுமே, சுவாரஸ்யம் பண்ணுறதுக்காக பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், அதனால நீங்கள் வாஷ்ரூமை கட் பண்ணுவாங்க, யாரும் போக முடியாமல் கஷ்டப்படுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல. சுவாரஸ்யமாக ஏதோ பண்ண ட்ரை பண்ணார். ஆனால் அதுக்குன்னு தானே இவனுங்க எவ்வளோ கிரியேட் பண்ணுறாங்க. முத்துன்றனால தான் அதை இவ்வளோ பர்சனலாக எடுத்துகிட்டு போய் அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் வாண்டடாக பண்ணுறான், அவனுக்கு கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும் அப்படின்னு அவனை அடி அடின்னு அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் முத்து அமைதியாயிட்டார். இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம், பட் இவனுங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளை கார்னர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஸோ நம்ம தப்பு தான் அப்படின்னு உணர்ந்து அந்த மனுஷன் ரியலைஸ் பண்ணி அமைதியாக இருக்கிறத பார்க்கும்போது அவர் விளையாட்டாக ஆரம்பித்த விஷயம் ஒரு வினையாக முடிஞ்சிருச்சு. பட் தலைவரே தலைவரே நீங்கள் இதுக்காக கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா ஏதோ கொஞ்ச நேரம் நமக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது. ஆப்வியஸாக இவனுங்க வந்து ரூல்ஸ் பேசுகிறேன், நான் என் ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறேன், என் மக்களுக்காக நான் இதை பண்ண போகிறேன், உழைப்பால் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு அவனுங்க மொக்க போடுறதுக்கு பதிலாக ஒரு 2 மணி நேரம் சுவாரஸ்யமாக தான் இருந்ததா நான் நினைக்கிறேன். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்ன சுவாரஸ்யங்கள், யார் என்னென்ன வன்மங்களை கக்குறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.